முதல்வர் பதவி ராஜினாமா, தமிழகத்தில் ஜனாதிபதி ஆட்சி, யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்தில் இருந்தே பிரச்சனை மேல் பிரச்சனையில் சிக்கி வருகிறது திமுக. தொடர்ந்து திமுகவை குறிவைத்து நடத்தப்பட்டு வரும் அமலாக்கத்துறை சோதனை, அதனைத் தொடர்ந்து சோதனையில் சிக்கும் ஆவணங்கள், அதில் தப்பிக்க இரவோடு இரவாக திமுக அமைச்சர்கள் டெல்லி பயணம். இப்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதிய வருடம் தொடங்கியது முதலே திமுக ஆட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை தேர்தல் வரை தாக்கு பிடிக்குமா என்கிற ஒரு வித பரபரப்பு தொடர்ந்து நீடித்து வருகிறது. டெல்லி, சத்தீஸ்கர் போன்று இந்தியாவையே உலுக்கி உள்ளது தமிழகத்தில் நடந்த டாஸ்மாக் ஊழல். சுமார் ஆயிரம் கோடி அளவில் டாஸ்மாக் மூலம் ஊழல் நடந்துள்ளது என்று அமலாக்கத்துறை அறிவித்துள்ள நிலையில் தொடர்ந்து இந்த ஊழல் தொடர்பாக நடத்தப்பட இருக்கும் விசாரணைக்கு பின்பு கைது செய்யப்பட இருப்பது யார் என்கிற பரபரப்பும் நீடித்து வருகிறது. குறிப்பாக டெல்லியில் முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்று தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழலில் யார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட இருக்கிறார்கள் என்கின்ற விவாதம் தமிழக அரசியலில் அனல் பறந்து வருகிறது. இந்த நிலையில் தமிழக அரசு துறையிலேயே மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளதால் தமிழக அரசு செயல் இழந்து விட்டது என திமுக ஆட்சி கலைக்கப்பட்டு ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்தப்படுமா என்கின்ற பரபரப்பும் ஒரு பக்கம் நீடித்து வருகிறது. காரணம், இதற்கு முன்பு ஊழல் குற்றச்சாட்டு காரணமாக மாநில அரசு கலைக்கப்பட்ட சம்பவமும் அரங்கேறியிருக்கிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்பே திமுக ஆட்சி கலைக்கப்படுமா என்கிற விவாதம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, தமிழக முதல்வரே தாமாக முன்வந்து முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வருடம் முதல்வர் மு க ஸ்டாலின் ஜாதகப்படி அவருக்கு பொருந்தாத வருடமாக இருப்பதாகவும், அதனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் ஜாதகப்படி கை கொடுக்குமா என்கிற குழப்பத்தில் இருக்கும் முதல்வர் தரப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல்வர் ஜாதகப்படி சிறப்பான ஆண்டாக இருப்பதால் முன்கூட்டியே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சட்டசபை தேர்தல் நடந்தால் வெற்றி பெற்று மீண்டும் முதல்வராக அமர்வதற்கு முதல்வர் ஜாதகத்தில் மிக பிரகாசமான வாய்ப்புள்ளதாக முதல்வர் தரப்பு நம்புவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வருடமே முதல்வர் பதவியை ராஜினாமா செய்து சட்டமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தலை சந்திக்கலாமா என்கிற ஆலோசனையும் திமுக தலைமை வட்டாரத்தில் நடந்ததாகவும், அதற்காகவே தான் இந்த வருடம் தொடங்கியது முதலே பல மாவட்டத்தில் தொகுதி வாரியாக தேர்தல் பணியை திமுகவினர் தொடங்க தலைமை உத்தரவிட்டதாகவும், சில தொகுதிகளில் வாக்காளர்களுக்கு டிஃபன் பாக்ஸ் போன்ற அன்பளிப்புகளை திமுக தரப்பு கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தால் உடனே மத்திய அரசு தேர்தலை நடத்தாது என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மே மாதம் வரை தமிழகத்தில் ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வந்துவிடும் என்றும் முதல்வர் தரப்புக்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வந்தால் திமுகவுக்கு மேலும் சிக்கலைத்தான் ஏற்படுத்தும். ஏற்கனவே திமுக ஆட்சிக்கு எதிராக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பல வகையில் குடைச்சல் கொடுத்து வருகிறார். இதில் ஜனாதிபதி ஆட்சி என்றால் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு மேலும் சாதகமாகிவிடும் என்பதால் ராஜினாமா செய்துவிட்டு முன்கூட்டியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் தேர்தலை சந்திக்கலாம் என்கிற திட்டத்தை திமுக தலைமை கைவிட்டு விட்டதாக தமிழக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் Dinaseval.